உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு நான்கு கிரகங்களின் சேர்க்கை பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த அமைப்பு உங்களுக்கு உண்டாயிருக்கு. இந்த அமைவு எந்த இடத்துல உண்டாயிருக்குன்னா, உங்களுடைய ராசியினுடைய பதினொன்று லாபஸ்தானத்தில் இந்த அமைப்பு உங்களுக்கு உருவாயிருக்கு. அந்த லாபஸ்தானத்தில் யார் யார் இருக்கிறாங்கன்னா, அதிபதிகள் எந்தெந்த அதிபதிகள் இருக்கிறாங்கன்னா, உங்களுடைய தனஸ்தானாதிபதி, உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி, தைரியம், துணிச்சல், வீரியம், வெற்றிக்கு உகந்த இடம் அந்த மூன்றாம் வீடு. அதுலேயும் நான்காம் வீடுன்றது சொல்லணுமா, அந்தஸ்து மரியாதை சார்ந்த இடமும், அதனுடன் ஒருத்தருடைய தாய் தாய் வழி சொத்துக்கள் சார்ந்த இடமும், அதையும் தாண்டி வண்டி வாகனங்கள் சார்ந்த அமைப்புகள், இது எல்லாத்தையும் சார்ந்த அந்த இடத்திற்கு அதிபதி. அப்போ இந்த மூன்றாவது அமைப்பும் சரி, நான்காவது அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களது ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் பாக்யாதிபதியும் குரு பகவான். அப்போ பாக்யாதிபதி குரு பகவானும் தனஸ்தானாதிபதி சூரிய பகவானும், அதே நேரத்தில் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி புதன் பகவானும், நான்காம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைந்து லாபஸ்தானத்தில் தனது சுக்கிர பகவானது வீட்டில் சுக்கிரனே நின்று இந்த இணைவை உருவாக்கும் பொழுது அந்த அமைப்பு உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். இருக்கிற ராசியிலேயே கடக ராசிக்கு இந்த அமைப்பு மாபெரும் யோகத்தை கொடுக்க போகுது. காரணம், பாக்யாதிபதியுடன் இணையக்கூடிய லாபஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி தனஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் இணைவது மாபெரும் யோகம். அந்த யோகம் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஆக கடகராசி அன்பர்கள்னா அறிவு, நுணுக்கம், தெளிவு, எதையும் சிந்திச்சு அழகா அட்வான்டேஜா யோசிச்சு எதிரியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் தன்னை தேடி வரும் பொழுது அவங்களுக்கும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனசும் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ஒரு அரசியல்வாதி லெவலுக்கு ஒரு பெரிய ஒரு சர்க்கிளை உண்டாக்கக்கூடிய அருமையான அமைவு இந்த கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. ஆக அப்பேற்பட்ட நுணுக்கங்களுடனும் தெளிவுடனும் செய்த பல்வேறு விதமான செயல் திறன் கொண்ட உங்களுடைய வேலைகள், வேலையில் இருந்தவங்க, உத்தியோகத்தில் இருந்தவங்களும் சரி, ஏன் வேலையில மட்டுமல்லாம தொழில் சார்ந்து பல்வேறு விதத்தில் இணைந்து செய்த அந்த தொழில்துறையிலையும் சரி, உங்களுக்குன்ற ஒரு தனித்துவத்தை உண்டாக்குவீங்க. அப்பேற்பட்ட தனித்துவத்தோட இறங்கி செய்த ஒவ்வொரு வேலையும் கடந்த காலகட்டங்களில் நிறைய எஃபர்ட்டோட இறங்கி நீங்க ஒவ்வொன்றையும் செயல்படுத்தி முடிச்சு அழகா ரிசல்ட்டை கொண்டு வர நேரத்துல உங்களை விட குறைவான ஒரு வேலையை செய்தவங்க எந்த ஒரு ஒரு டெப்த்து இல்லாம அதை அழகா ஈஸியா தட்டி பறிச்சுட்டு போன மாதிரி தகுதி இல்லாதவங்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் கிடைச்சி எல்லா தகுதியோட செயல்பட்ட உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை தட்டி போய் தவறி போய் அதனால மன உளைச்சலுக்கு ஆளான உங்களுக்கு நாம ஏதாவது தப்பு செய்துட்டோமா, நம்மளால ஏதாவது ஒரு தவறுகள் நடந்துருச்சா, நம்மளால ஏதாவது நாம ஏதாவது மிஸ்டேக் பண்றோமா, அப்ப நம்ம கிட்ட தான் திறமை இல்லையா அப்படின்ற அளவுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலி வேதனைகள் மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட மன அழுத்தங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்றேன், நீங்க செய்தது தவறில்லை, செய்ததெல்லாம் பர்ஃபெக்டா தான் செஞ்சீங்க. ஆனா இங்க உங்களை விட திறமை இல்லாதவங்க, எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க இன்னைக்கு நல்ல இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஏன் சில இடத்துல பாருங்க, நீங்க வழிகாட்டினவங்க, நீங்க கொடுத்த ஐடியாவோட போனவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. அதே விஷயத்தை நீங்க இறங்கி செய்யும் பொழுது டிராப் ஆகுது, எல்லாமே மிஸ் ஆகுது, ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணுது. அப்போ இங்க ஏதோ ஒன்று இருக்கு, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரக இணைவுகள், இந்த கிரகங்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்த நிலைகளும், அந்த சனி பெயர்ச்சி பிளஸ் குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான சில பல்வேறு விதமான சிக்கல்கள் உங்க வாழ்க்கையில நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருச்சு. எவ்வளோ உயர்ந்த நிலையில இருந்த கடகராசி என்பர்கள் இன்னைக்கு நினைச்சு பார்க்கவே இல்லை, இந்த நிலைமைக்கு வந்து நான் நிற்பேன், அந்த அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. கூட இருந்தவங்களாலேயும் பல்வேறு விதமான சிக்கலை அனுபவிச்சுட்டீங்க, நம்பி கெட்டீங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைவுகள் எந்தெந்த ரீதியில பலன்களை தரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் பத்தாம் வீடு, பத்தாம் வீடுன்றது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல இந்த காலகட்டங்களில் செவ்வாய் சொந்த வீட்டில் இருக்க போறாங்க. அப்போ இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஹைலைட். அப்போ தொழில் ரீதியில இருக்கிறவங்க லாபத்தை அடைய போறீங்க, அது பேரதிர்ஷ்டமா இருக்கும். பல பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டங்கள் சம்மந்தம் இல்லாம நீங்க செலக்ட் பண்ற விஷயம் கூட டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாயிடும். இதெல்லாம் கடந்த காலகட்டங்களில் மற்றவங்களுக்கு நடந்ததை நீங்க பார்த்துருப்பீங்க, அதை நீங்க சந்திக்க போறீங்க. குறிப்பா பன்னெண்டு நாட்களில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. குறிப்பா சொல்லணும்னா இது இந்த அமைப்பு மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியில இருந்து ஜூன் மாதம் பதி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தான் இந்த அமைப்பு இருக்கும். பதிமூணாம் தேதி மீண்டும் பெயர்ச்சி ஆயிடும். அப்போ கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு நாட்கள், அப்போ பன்னெண்டு நாட்கள்ல இவ்வளோ பெரிய வளர்ச்சி கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரே ஒரு நாள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாள் அப்படின்ட்டு சொன்னவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கும் அந்த நிலையில இருக்கிறாங்க. அந்த ஒரு நாள்ல எனக்கு கிடைச்ச டேர்னிங் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டேன், இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்ற அளவுக்கு இருக்கக்கூடியவங்க பல பேர். அப்போ ஒரு நாள்ல ஒரு டேர்னிங், ஒரு மணி நேரம், ஏன் ஒரு பத்து நிமிஷத்துல டேர்னிங் உருவானவங்களுக்கு எத்தனையோ பேர். அப்போ பன்னெண்டு நாட்கள் எவ்வளோ பெரிய விஷயங்களை செய்யக்கூடாது, உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய டேர்னிங்கை உண்டாக்கக்கூடாது. முடியும், முடியாதது இங்கே எதுவுமே இல்லை. அந்த ஒரு நிமிஷத்தில் எடுக்கிற முடிவு சில நேரங்களில் எத்தனையோ லட்சங்கள் கோடிகளை இழந்து நிற்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இழப்புகளும் சரி வளர்ச்சியும் சரி குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜில் உருவாகிறது தான். அதனால பன்னெண்டு நாட்கள் தானே அப்படின்னு சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. இந்த பன்னெண்டு நாட்கள் உங்க வாழ்க்கையில மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைவுகள் உண்டாயிருக்கு. நான்கு கிரகங்கள் உங்களுக்கு லாபஸ்தானத்துல நின்று பலமான இடத்துல உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதி, பணத்திற்கு சம்மந்தப்பட்டவரும் அவர்தான் சூரிய பகவான். அது மட்டுமல்ல, அவர்தான் உங்களுக்கு குடும்பத்திற்கு சம்மந்தப்பட்டவர். அப்போ கடந்த காலகட்டங்களில் நடந்த சரிவுகளால் சந்திச்ச பண இழப்புகளும் பண நெருக்கடிகளும் கடன் சுமைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைவுகள் இந்த இடத்துல உண்டாயிடும். எப்படி உண்டாகும்னா, நீங்க லோன் கேட்டிருப்பீங்க, இந்த லோன் சம்மந்தம் இல்லாத விஷயங்களுக்கு டிராப் ஆகி நின்று இருந்திருக்கும். அது சக்சஸ் ஆகி உங்க கைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சில நேரங்களில் சில காலகட்டங்களில் நம்பி கொடுத்த பணம் பிரேக் ஆகி நின்று இருக்கும். அதனால பல நெருக்கடிகளுக்கு ஆளாயிருப்பீங்க. எதிர்பாராத விதமா அந்த பண வரவு உங்களுக்கு வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடும். சிலர் சில அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்களை வாங்கி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு லாட்டரி சார்ந்த விஷயங்களும் ஒரு குடும்ப ரீதியில் ஒரு தெய்வ அனுகிரக ரீதியில் உங்களுக்கு முழுமையான அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அமைவுகள் உங்களுக்கு இருக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலத்திற்கு இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயங்கள் செய்யறது ஒரு நாள் உங்களுக்கு அது பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதனால இந்த காலகட்டங்களில் தொழில் சார்ந்தும் வேலை சார்ந்தும் உத்தியோகத்தை சார்ந்த விஷயங்களும் குறிப்பாக வியாபார சார்ந்த தொழில் ரீதியிலையும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற பொருள் சார்ந்த ரீதியிலையும் ஒரு மேன்மையை அடையலாம். குறிப்பா தங்க நகைகள், தங்க வியாபாரிகள் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு கோல்டு லாபஸ்தானத்தில் குரு வந்து நிற்கிறதுனால அந்த கோல்டு சார்ந்த ரீதியில் உங்களுக்கு பெரிய லெவல் ஒரு மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சூரிய பகவான். குடும்ப ரீதியில சந்திச்ச சிக்கல்கள், உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், காரணமே இல்லாத சம்மந்தமே இல்லாத சின்ன சின்ன விஷயங்கள் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை உடச்சி சுக்கு நூறாக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளால கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைகள் எல்லாம் உண்டாயிருந்திருக்கும். அது எல்லாமே மீண்டும் ஒன்று இணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நாட்களில் நீங்க போய் பேசி அதை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சரி செய்து வாழக்கூடிய அமைப்பை உருவாக்கலாம். ஆனால் நம்ம பேசினா நடக்க போகுதா, இத்தனை முறை முயற்சி பண்ணோமே, ஒரு ரிசல்ட் இல்லையே, இப்போ மட்டும் பேசினா கிடைக்குமா அப்படின்ட்டு விலகி விலகி போகாதீங்க. நூறு சதவீதம் பேசினால் சக்சஸ் கிடைக்க போகுது. உங்களோட இருக்கிறவங்க இது அவ்வளோதான், இது ஆகாது, இது வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற அளவுக்கு மனைவிக்கு கணவனையும் கணவனுக்கு மனைவியையும் சொல்லுவாங்க. அதெல்லாம் காதுல போட்டுக்காதீங்க. நெகட்டிவ் விஷயத்தை தூக்கி போட்டுட்டு வாழ்றது ஒரு முறை. நாம நினைச்ச மாதிரி வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், நீங்க மற்றவங்களுக்கு ரோல் மாடலா இருக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்புல இறங்கி தன்னம்பிக்கையோட செயல்படுத்துங்க. நூறு சதவீதம் அங்க வெற்றி அடைய போறீங்க. தொழில் ரீதியிலையும் சரி, வேலை ரீதியிலையும் சரி, கடந்த காலகட்டங்களில் பல்வேறு விதமான முயற்சிகளில் பல்வேறு விதமான ரிஸ்க் எடுத்து தோல்விகளை சந்திச்சிட்டோமே நினைச்சு மீண்டும் ரிஸ்க் எடுக்காம இருக்காதீங்க. நடந்ததெல்லாம் தூக்கி போட்டுட்டு வரக்கூடிய இந்த பாசிட்டிவ் காலகட்டங்களை சாதகமா பயன்படுத்தலாம் நினைச்சு இறங்கி செயல்படுங்க. ஏன் இவ்வளவு போல்டா சொல்றேன்னா, உங்க ராசி சரராசி, சரராசிக்குன்ட்டு ஒரு பவர் இருக்கு, ஸ்பீடு. பார்க்கறதுக்கு சாதுவா இருப்பீங்க, ஒவ்வொரு வேலையும் அழகா முடிச்சு கொடுத்துட்டு வெளியில வருவீங்க. சொந்த பந்தங்களால நம்பி அவங்களுக்கு நீங்க பார்த்து பார்த்து செய்தீங்க, ஆனா அதுவே உங்களுக்கு ஒரு விஷயம் வரும்போது உங்களை கை விட்டுருப்பாங்க. அதனால மனசுடைச்சிருப்பீங்க. அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. நீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல இலக்குல நின்னீங்கன்னா எல்லாமே உங்களை தேடி வரும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கிங்க. எதிரியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் பதிலடி கொடுக்கணுன்ட்டு அவங்க கிட்ட பேச்சாலேயோ வாய் வார்த்தையினாலேயோ ஜெயிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா தப்பாயிடும். நீங்க உங்களுடைய வளர்ச்சியினால உங்களை அழகா ஜெயிக்கலாம். உங்களுடைய வளர்ச்சியே அவங்களுக்கு மாபெரும் நீங்க கொடுக்கக்கூடிய பதிலடியா இருக்கும். அதை மனசுல வச்சு முயற்சியை பலப்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் அடைய போறீங்க. திருமண மேன்மைகள் பதினொன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் இருக்கிறதுனால இந்த கிரகங்களுடைய இணைவால திருமண விஷயங்களை பத்தி பேசுனீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சடனா சக்சஸ் ஆகும். மனசுல வச்சுக்கிங்க. பல்வேறு விதமான அவமானங்களை தாண்டி வந்திருந்தாலும் இது ஒரு பெரிய சக்சஸா உங்களுக்கு எடுக்கும் இருக்கும். மேலும் ஏற்கனவே எனக்கு கல்யாணமாகி டைவர்ஸ் ஆகி திருமணம் மறும் மனத்திற்கு முயற்சி எடுத்தும் கை கூடலையே நினைக்கிறவங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே குரு பகவானும் அந்த வீட்டிற்கு அதிபதி சொந்த வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால அந்த வாய்ப்பும் நிறைவேறும். மேலும் குறிப்பா சொல்லணும்னா இந்த ராசிக்கு பஞ்சமாதிபதி செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல ப பத்தாம் வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்போ புத்திர பாக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி மீண்டும் அந்த வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா உங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி புதனும் அதே வீட்டில் தான் இருக்கார். புதன் பன்னெண்டாம் வீடுன்றது வெளிநாடு, அயல்நாடு, தூர சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அமைஞ்ச ஒரு அமைப்பு. அப்போ அந்த வீட்டிற்கு அதிபதியும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அப்போ வெளிநாடு சார்ந்த முயற்சிகளை மூவ் பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் செக் வெக்ஸ் அழகா சக்சஸ் அடைய போறீங்க. வெளிநாடு போகணும்னாலும் சரி, வெளிநாடு சார்ந்த பிஸ்னஸ் செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல காலம். ஆன்லைன் சார்ந்த விஷயங்களுக்கு குறிப்பாக பங்குச்சந்தை சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். ஆக முயற்சிகளை பலப்படுத்தினால் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போறீங்க. ஆனால் கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கார், அது மனசுல வச்சுக்கோங்க. அப்போ சக்சஸ் நூறு பர்சன்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுல இருபது பர்சன்ட் இந்த அஷ்டம சனியினால எச்சரிக்கையை இறங்கி செயல்படணுன்றதை மனசுல வச்சுக்கிங்க, அது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையை மூவ் பண்ணிக்கங்க. குறிப்பா குடும்ப ரீதியில இருக்கிறவங்க கிட்ட, குடும்பத்தை சார்ந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட வாய் வார்த்தைகள் பேசும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. இந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதில் மட்டும் நீங்கள் தெளிவாக மேனேஜ்மெண்ட் பண்ணால் எங்கேயுமே உங்களுக்கு ரிஸ்க் இல்லை. எல்லாத்துலேயுமே அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி டாப் லெவலில் போய் நிற்பீங்க. அந்த வாய்ப்பு ஒரு புறம் குரு பகவானும் மறுபுறம் சுக்கிர பகவானும் இணைவில் சூரியன் தனகாரகனும் இணைந்து நிற்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில மாபெரும் யோகம். மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி உங்களுக்கு புதன் பகவானும் ரொம்ப அறிவாளி மட்டுமல்லாம புத்திசாலித்தனம் மட்டும் அல்லாம உங்களுடைய சிறந்த ஆளுமை திறன் அந்த இடத்துல வேலை செய்யும். அப்போ டாப் லெவல்ல சாதிக்க போறேன்றது நூறு சதவீதம் கன்ஃபார்ம். இதுல மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் டக்குன்னு கிளிக் ஆகி ஓகே ஆகிடும். ஏற்கனவே அதை சார்ந்த சிக்கல்கள் ஏதாவது இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை சரி பண்ணிடுவீங்க. குறிப்பா மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் லாபஸ்தான அதிபதியினுடைய இணைவு என்ன செய்யும்னா வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸு பிரச்சனை இது மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தாலும் அது சரி செய்திடும். தந்தை வழி, தாய் தந்தை உறவு முறையில அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் சார்ந்த விஷயங்களை அழகா டேலி பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, ஏற்கனவே குடும்ப ரீதியில பெத்தவங்களாலையும் கூட பிறந்தவங்களாலையும் பல்வேறு விதமான மன உளைச்சல்களும் சிக்கலும் சந்திச்சுட்டு இருக்கிறேன். நானும் எவ்வளவோ நெருங்கி ஒன்றிணைந்து வாழணும்னு நினைக்கிறேன். எதுக்கும் என்னை வந்து எதிரியா பார்க்கக்கூடிய ஒரு சூழல்களை உண்டாக்கிட்டு இருக்கின்ற நிலையில இருக்கிறவங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்க வாழ்க்கையில உங்களுடைய நட்பு கிடைக்கலையே, உங்களுடைய அன்பு கிடைக்கலையே, பாசம் கிடைக்கலையே நினைச்சு ஏங்குற அளவுக்கு உங்களுடைய அடுத்தடுத்த செயல் பெரிய லெவலில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைவுகள் உண்டாகும், உருவாகும். மொத்தத்துல இந்த தருணத்தில் வேலை, தொழில் எல்லாத்துலேயுமே ஒரு உயர்தரமான மேன்மைகளை அடைய போறீங்க, சக்சஸ் அடைய போறீங்க. கல்வி ரீதியில் இருக்கிறவங்களுக்கு பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய அமைவுகள் உண்டாகும். ஏன்னா நான்காம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன் சொந்த வீட்டில் லாபத்தில் இருக்கிறதுனால உயர் படிப்பும் மேல் படிப்பும் ஏன் வேலையில் இருந்துட்டு படிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த தருணம் ஒரு அருமையான அமைவுகள் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் கனரக வாகனங்கள் சார்ந்த அமைவுகளும் உங்களுக்கு கைக்கூடி வரும். மொத்தத்தில் இது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல டாப் லெவல் இருக்கு. மூவ் பண்ணுங்க, சக்சஸ் கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய இலக்கை அடைய போறீங்கன்றது நூறு சதவீதம் நிச்சயம். இது நடக்கக்கூடிய அமைவுகள் இங்க ஸ்ட்ராங்கா இருக்கு. கண்டிப்பா மூவ் பண்ணுங்க.
நீங்கள் சொல்லுவீங்க மற்றவங்க கிட்ட, அந்த அளவுக்கு உங்களுடைய மேன்மைகள் இருக்கும். அதே போல் இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது, சர்வாச வர்க்கத்தில் கிரகங்களுடைய பரல்கள் எத்தனை இருக்குன்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நாலு பரல்களுக்கு மேலே அஞ்சு ஆறு ஏழுன்னு இருந்துருச்சுன்னா டாப் லெவலில் அது வேறு லெவலில் வேலை செய்யும். அதே போல் அதுக்கும் குறைவாக இருந்துட்டா அது நெகட்டிவ் ஆகிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து தெளிவாக எந்த ஒரு முடிவு எடுத்து செய்கிறது ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு பெரிய லெவலில் மாற்றங்கள் மட்டும் இல்லை, வளர்ச்சியை கொடுக்கும். அப்போது உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.